அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். TNPSC AE exam நமக்கு 6ஆம் தேதி அண்ட் 7ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாரும் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும், கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும். ஸோ அந்த கட் ஆஃப் மார்க் எவ்வளோ கம்மி ஆகும், ஏன் கம்மி ஆகும் அப்படின்றதுக்கு ரீசன்லாம் இருக்குது. அந்த ரீசன் சொல்கிறேன். கம்மியானாலும் கம்மியாகலாம், ஆனால் கம்மியாகிறதுக்கு தான் சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் இவ்வளோ மார்க் கம்மியாகும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஸோ எவ்வளோ மார்க் கம்மியாகும், போன வருஷம் எவ்வளோ கட் ஆஃப் இருந்துச்சு, இந்த வருஷம் எவ்வளோ வரும், எவ்வளோ கம்மியாகும், ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ முழுக்க முழுக்க போன வருஷத்தோட இதை அனலைஸ் பண்ணி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வச்சு தான் இந்த கட் ஆஃப் இது பண்ணிக்கோம். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது அப்படின்ற கேட்டகரியே நமக்கு கிடையாது. ஒரு ப்ராப்பரான அனலைசிஸ், அவ்வளோதான். ஸோ இது வந்து மாறலாம், இதுதான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த அளவுக்கு கண்டிப்பாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் நீங்க எல்லாம் சொல்லுவீங்க இவ்வளோலாம் கம்மியாகாது, அவ்வளோலாம் கம்மியாகாது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, தெரியும் எனக்கு. பட் இது சேஞ்சஸ்க்கு ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மேபி வந்து ஆன்சர் கீ வந்தாலே வந்து சேஞ்சஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி எவ்வளோ வரும், வந்தாலுமே ஒரு 2-3 மார்க்ஸ் அந்த ரேஞ்சு தான் வச்சுக்கோங்களேன். ரொம்பலாம் பெருசாக வந்து கட் ஆஃப்ல சேஞ்சஸ் ஆகாது. ஸோ அந்த அனலைஸ் தான் பார்க்க போகிறோம், சரியா? ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த கட் ஆஃப் அனாலிசிஸ் வந்து காமனாக எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதாவது மெக்கானிக்கலாக இருக்கட்டும், சிவிலாக, எல்லாத்துக்குமே. ஏன் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்றத சொல்கிறேன் நான். ஸோ நம்மளோட channel Ready Learn Achieve RLA academy. So நம்ம இதில் எல்லா எக்ஸாம்ஸுமே கிளாஸஸ் கொடுத்துட்டு இருந்தோம். நம்மளை வச்சு நிறைய பேர் வந்து நிறையா நல்லபடியாக எழுதிருக்கீங்க அப்படின்ற கமெண்ட்ஸ் வருது. ஸோ அது வரைக்கும் நல்ல விஷயம்தான். ஸோ இப்போ 2022 cutoff, first 2022 cut ஆஃபை ஒரு எழுதிடுறேன், ஓகேவா? அனலைஸ் பண்ணிடுறேன், சரியா? OC category, OC, BC, MBC, SC, ST, BCM. So இதுதான் ஜென்ரலாக தான் எழுதியிருக்கேன் கேட்டகரி, ரொம்ப இன்டெப்த்தாக எழுதல. இது காமனாக ஜென்ரல், உமன்ஸ், ஸோ எல்லாருக்குமே பொருந்தக்கூடியதாக தான் இருக்கும், சரியா? ஸோ ஓசியில் எவ்வளோ இருந்துச்சு, போன தடவை எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 305ல இருந்து 345. ஸோ இந்த கட் ஆஃபை எதை வச்சு அனலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப்பர் ஒரு ரேங்க் எடுப்பாங்க தெரியுமா, டாப்பர் மார்க்ஸ் எடுப்பாங்க. இப்போ ஒரு அவங்க சம்திங் வந்து ஒரு 380 மார்க் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த டாப்பர் வந்து போஸ்ட்டுக்குரிய வேகன்சிஸை என்ன பண்ணுவாங்கன்னா 1:2 இல்லை 1:3 ரேஷியோலையோ எடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த 800 பேர், இப்போ வந்து நமக்கு 400 போஸ்ட்னு வச்சுக்கோங்க, 800வது ஆள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்களோ அதைத்தான் வந்து கட் ஆஃபாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த கடைசி ஆள் எடுக்கக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு உண்டான வேகன்சிக்கு எடுக்கக்கூடிய ஆளை தான் என்ன பண்ணுவாங்க, அந்த கட் ஆஃபாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? பிசிக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280லேருந்து 330. சரியா? அடுத்து எம்பிசி 265லேருந்து 310, எஸ்சி 265ல இருந்து 290, எஸ்டி பார்த்தீங்கன்னா 225லேருந்து 245, பிசிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 265லேருந்து 275. இது வந்து அதாவது பேப்பர் 1 பேப்பர் 2 பொறுத்து தான் நான் சொல்கிறேன். சரியா? Paper 1 and paper 2. Paper 1 என்னது நமக்கு மெக்கானிக்கலோ சிவிலோ ட்ரிபிளியோ பேப்பரு. பேப்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸும் மேக்ஸ் இருக்கக்கூடிய பேப்பர் தான். ஸோ ஆஃப்டர் இன்டர்வியூ எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 மார்க்ஸுக்கு இருக்கும். சரியா? 60 மார்க்ஸ்க்கு இருக்கும். நான் 60 மார்க் 60யுமே போடுவாங்களான்னு கிடையாது. ஸோ 40 to 45 இல்லை 35 to 45 mark, 35 to 45 mark தான் இன்டர்வியூவில் வாங்க முடியும். After selection interview we will get 35 to 45 marks. Okay, so கிளியரா? அப்போ நீங்கள் இந்த பேப்பர் 1ல பேப்பர் 1 பேப்பர் 2 ரிட்டன் எக்ஸாமை வச்சுக்கிட்டு இன்டர்வியூ மார்க் அதையும் ஆட் பண்ணுங்க. ஸோ அதை ஆட் பண்ணீங்கன்னா 340 to 390 வரும். சரியா? 340 to 390. இதுதான் வந்து உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 510 மார்க். ஸோ டோட்டல் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 510 மார்க். ரொம்ப ரொம்ப முக்கியம். டோட்டல் மார்க் எவ்வளோ? 510 மார்க். ஸோ இந்த 510 மார்க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படின்றதான் கட் ஆஃப். ஸோ 2022ல இதான் வந்து ஆக்சுவலாக நடந்தது விஷயம். சரியா? அப்ராக்சிமேட்டாக அனலைஸ் பண்ணதில் இதுதான். ஓகே, ஸோ 2023, இப்போ 2023 நான் ஏன் கம்மியாகும் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான reason, first reason applications. So எவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நியர்லி 60,000. ஸோ எவ்வளோ அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60,000 பீப்புள்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. என்னது இந்த TNPSC AE exam. Okay, so ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீவ். என்ன லீவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியாக ஒரு ஹாலுக்கு ஒரு குறைஞ்சது 5 to 7 members, 5 to 7 members வந்து கண்டிப்பாக வரலங்க. நான் அடிச்சு சொல்லுவேன், எக்ஸாமில் கண்டிப்பாக 5 to 7 members வந்து அந்த எக்ஸாமுக்கு அட்டன் பண்ண முடியல அவங்களால. ஸோ இந்த மாதிரி கால்குலேட் பண்ணோம்னா இதில் வந்து எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் இதில் ஒரு 20,000 50 10 to 15 வச்சுக்குவோம். சரியா? அப்போ 45,000 பீப்புள் தான் வந்து எக்ஸாமே அட்டன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், 60,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் 45,000 60,000னாலும் இதில் வந்து கரெக்டாக அக்யூரேட்டானா 59,600 சம்திங் தான். சரியா? அதில் 400 பேர் கழிச்சுக்காங்க. இதில் 45,000 பேர் தான் எழுதியிருக்காங்க எக்ஸாம். ஆக்சுவலாக அப்ராக்சிமேட்டாக 40 to 45,000 தான் எழுதியிருக்காங்க எக்ஸாம். ஓகேவா? ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் லெவல்.
கொஸ்டின் லெவல் இதையும் நம்ம கண்டிப்பாக வந்து அனலைஸ் பண்ணணும். ஸோ இந்த கொஸ்டின் லெவலை பொறுத்த வரைக்கும் எல்லா எக்ஸாம் சிவிலாக இருக்கட்டும், ட்ரிபிளியாக இருக்கட்டும், மெக்கானிக்கலாக இருக்கட்டும், ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, மாடரேட்டாக தான் இருந்திருக்கு. ஈஸினா கட் ஆஃப் எகிரி இருக்கும், கட் ஆஃப் என்ன இருக்கும், எகிரி இருக்கும். ஸோ மாடரேட்டாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு கம்மியாகும் அப்படின்றத சொல்லியிருக்கு. இதான் மூணாவது லெவல். சரியா? ஸோ அப்படி இருக்கக்கூட பட்சத்தில், சரியா, இப்போ இந்த மாதிரி இருக்கீங்கன்னா உங்களோட காம்படிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து 10,000 தாங்க இருக்கும். உங்களோட உண்மையான காம்படிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே 10,000 பேர் கூட தான் நீங்கள் போட்டி போடணும். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் வீடியோவில், நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியல. ஒருத்தரன் அதாவது 30 லட்சம் பேர் எழுதுகிற எக்ஸாமில் நீங்கள் ஒரு ஆளாக போட்டி போடுறதுக்கும் 10,000 பேர் எழுதுறதுல நீங்கள் ஒரு ஆளாக போட்டி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. கரெக்டா? 30 லட்சம் பேர் எங்கே இருக்காங்க, அவங்களெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு போஸ்டிங் வாங்கணும். இதே 10,000 பேர் எங்கே இருக்காங்க, அவங்கள தாண்டி ஒரு போஸ்ட். அப்போ எது வந்து ஈஸி? 10,000 பேரை தாண்டறது தான் ஈஸி. சரியா? உங்களுக்கே தெரியும்ல, 10 படிக்கட்டு ஏறியது ஈஸியா, 100 படிக்கட்டு ஏறுறது ஈஸியா? 10 படிக்கட்டு ஏறுறது தான் ஈஸி. அப்போ 10 படிக்கட்டு ஏறியது நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிடும்னா அப்போ நம்ம 10 படிக்கட்டு கொஞ்சம் பார்த்துக்கலாம்ல. ஸோ அந்த 10 படிக்கட்டுகள் அது ஏன் நான் சொல்றேன்னா, அது நம்மளோட டிபார்ட்மெண்டல் எக்ஸாமை தான் நான் சொல்லுவேன். ஏன் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்னா, ஏன்னா நீங்கள் வந்து டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் முடிச்சிருந்தாலும் எந்த எக்ஸாம்னாலும் எழுதலாம். ஆனால் ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சவங்க வந்து இப்போ டிபார்ட்மெண்டல் டிகிரி, அதாவது ப்ரொஃபஷனல் கோர்சஸ் டிகிரி இருக்கிற எக்ஸாம் எழுதலாம்னா முடியாது. ஆனால் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படித்தவங்க வேற எந்த டிகிரி இருக்கிற எக்ஸாம்னாலும் எழுதலாம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால வந்து மேக்சிமம் இந்த மாதிரி டெக்னிக்கல் எக்ஸாமை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க தயவு செய்து. ஜேஇ எக்ஸாம் இருக்கட்டும், SSC JE, RRB JE, combine engineering subordinate service, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகன்சி கம்மியாக போட்டாலும் காம்படிஷனும் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்காது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் போட்டி போட்டீங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். இதுக்காக தான் நம்மளுக்கு ஒரு கிடைச்ச வரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் கோர்ஸ் எடுத்து படிச்சதான், ப்ரொஃபஷனல் கோர்ஸ். நம்ம இன்ஜினியரிங் எடுத்தோம் வேலையே கிடைக்கல, ஏன்டா இன்ஜினியரிங் எடுத்தோம், எதுக்காக இன்ஜினியரிங் எடுத்தோம், எதுக்காக டிப்ளமோ படித்தோம், ஏன்டா வேலையே கிடைக்கல, இப்படிலாம் நிறைய ஃபீல் பண்ணுவீங்க தெரியும். நான் அந்த ஸ்டேஜில் தான் இருக்கேன். ஸோ அதனால வந்து அதெல்லாம் கவலைப்படாமல் நம்ம இன்ஜினியரிங் படித்ததை பெருமையாக நினச்சி இந்த மாதிரி எக்ஸாமுக்குலாம் நம்ம இன்ஜினியரிங் படித்தவங்க தான் எழுத முடியும். ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சவங்க எழுத முடியுமா? முடியாது, வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு 3 ரீசன்னால தான் நான் வந்து என்ன பண்ணேன்னா மார்க்ஸு கம்மியாகும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ எவ்வளோ மார்க்ஸ் இருக்கும் 2023, அதாவது 24 கட் ஆஃப் TNPSC AE. இது ஜென்ரலாக வந்து நான் காமனாக தான் சொல்கிறேன், சரியா? எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் பொருந்தும். ஒரு முன்ன பின்ன 2-3 மார்க் கூடலாம் குறையலாம். ஏன்னா அதர் டிபார்ட்மெண்ட் கொஸ்டின் லெவலை பொறுத்ததுனால நான் சொல்கிறேன், சரியா? ஓகே, இப்போ கட் ஆஃப் எழுதிடுவோமா? So OC category, BC category, MBC, SC, ST, BCM.
ஸோ இது 2022ல் நடந்ததை வச்சு நம்மளா எவ்வளோ மார்க்ஸ் கம்மியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா -5 to -10 இவ்வளோ மார்க் கம்மியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் -5 மார்க் கண்டிப்பாக கன்ஃபார்மாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன அந்த 3 ரீசன்னால. இல்லை அப்படின்னா எப்பவும் போல இருக்கிற கட் ஆஃப் வந்துடும். இல்லை அப்படின்னா எப்பவும் போல இருக்கிற போன வருஷம் கட் ஆஃபே வந்துடும். ஸோ அப்போ ஆஃப்டர் இந்த மார்க்கை குறைச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 300 to 330, 300 to 330, சரி 310. பிசிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 270, 270லேருந்து 320, 320 இந்த ரேஞ்சில், இல்லாட்டி 290, 290, சரியா? 290லேருந்து 275, 275ல இருந்து ஒரு நிமிஷம் இருங்க, எவ்வளோ வரும்ன்றது சொல்லிடுறேன். 275ல இருந்து 325 வரைக்கும் வரலாம். எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா 260லேருந்து 305 வரலாம். எஸ்சிக்கு வந்து 260லேருந்து 285 வரலாம். எஸ்டிக்கு வந்து 220ல இருந்து 240 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பிசிஎம் வந்து 260, 270, சரியா? ஸோ இவ்வளோ தாங்க கட் ஆஃப் இருக்கிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பாசிபிலிட்டிஸ் தான் சொல்லியிருக்கேன், இதுதான் ஃபைனல் கட் ஆஃப் அப்படின்றத நான் சொல்ல கிடையாது. எல்லாரும் வந்து சொல்லிடுவீங்க எதையாச்சும் சொல்லாதப்பா அப்படின்னு சொல்லுவீங்க, கண்டிப்பாக எனக்கு தெரியும், சரியா? பட் நம்ம அனலைஸ் பண்ணதை வச்சு சொல்கிறோம், ஃபைனல் கட் ஆஃப் சேஞ்ச் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. After result, after answer key, அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து கொஸ்டின் இருந்திருக்கு அப்படின்றத பொறுத்துட்டு தான் தெரியும். அதே மாதிரி நான் இப்போ சொன்னதுலேயே வந்து இப்போ ஒரு 60,000 பேருமே எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னு வச்சுக்க, 60,000 பேருமே எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு கட் ஆஃப் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு, சரியா? அதை நான் சொல்லாமல் இருந்துடக்கூடாது. இதுதான் கட் ஆஃப்னு நினச்சிட்டு இதுலேயே வந்து இவ்வளோதானே நீங்கள் சொன்னீங்க ஏன் வரல? நம்ம அனலைஸ்ன்றதே இவ்வளோ இருக்கலாம் அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர இதுதான் ஃபைனல் கட் ஆஃப் அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ அப்போ இந்த மார்க்கை வச்சு நம்மளால போஸ்டிங் வாங்க முடியுமா, பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாஸ் ஆகலாம். ஏன்னா மாடரேட் லெவலில் தான் கொஸ்டின் இருக்கு. அப்போ வந்து எல்லாருக்குமே கஷ்டம் தான். ரொம்ப கேட் லெவலில் இன்ஜினியரிங் சர்வீஸ் லெவலில் படித்தவங்க மட்டும் தான் கிளியர் பண்ண முடியுமே தவிர பேசிக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்ல படிச்சுட்டு நம்ம எழுதினவங்கன்றது கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் வந்து அந்த கேட்டு இன்ஜினியரிங் சர்வீசஸ் முடிச்சா அவங்களாம் போஸ்டிங் ஆகினதுக்கப்புறம் நமக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ வந்து கவலையே படாதீங்க. கீப் திங்க் ஒன்லி பாசிட்டிவ் மட்டும்தான். எண்ணம் போல் தான் வாழ்க்கை. கண்டிப்பாக வந்து எண்ணங்களை எப்பவுமே உயர்வாக வச்சுக்கணும், சரியா?
எண்ணங்களை எப்போவுமே உயர வச்சுங்க. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன். நான் வண்டியில் போகிறப்ப ஒரு ஆட்டோ பின்னாடி எழுதியிருந்தாங்க, அதாவது வாழத்தான் விடலை, அட்லீஸ்ட் வழியாச்சும் விடுங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோட்ஸை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அவருக்கு வந்து வாழத்தான் விடலை, அட்லீஸ்ட் வழியாச்சும் விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ அளவுக்கு ஹியூமர் சென்ஸாகவும் ஒரு சென்சிட்டிவாகவும் இருந்திருக்காங்க பாருங்க. வாழவே விட மாட்டேன்றாங்க, அட்லீஸ்ட் வழியாச்சும் விடுங்க அப்படின்றத சென்சிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், ஹியூமர் சென்ஸாகவும் எடுத்துக்கலாம், நல்லா ஃபன்னியாகவும் இருக்குல்ல. ஸோ இதே மாதிரி தாங்க நம்மளோட எக்ஸாமும். அதாவது இதை வந்து என்னன்னா நம்மளோட வாழ்க்கையும் இருக்கு, நம்மளோட எல்லா விதமான எல்லாத்துக்குமே அடங்கி இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் தான். இப்போ தவற விட்டாலும், இந்த எக்ஸாமை தவற விட்டாலும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC combined engineering subordinate service exam இருக்கு. டிஎன்பிஎஸ்சி அடுத்த எக்ஸாம் அடுத்து ஏப்ரலில் வரப்போகுது அப்கமிங்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2, இதில் வந்து வேற மாதிரி ஒரு வேகன்சி எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா 2018 போட்டது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுக்கு உண்டான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அப்கமிங்கில் சொல்லுவேன். இதுக்கும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்க, யூட்டிலைஸ் பண்ணுங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டாலும் என்ன பண்ணுங்க, இன்னொரு வாய்ப்பு நமக்கு ஒரு பக்கம் கதவு மூடினாலும் இன்னொரு பக்கம் கதவு திறக்கும் அப்படின்றத நம்புங்க. அதே மாதிரி வாய்ப்புகள் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நம்மளை தேடி வராது, நம்மளும் தேட கற்றுக்கணும். ஸோ அப்போ இந்த எக்ஸாம் இல்லைனா இந்த எக்ஸாம், இந்த எக்ஸாம் இல்லைனா இந்த எக்ஸாம் அப்படின்றத தாண்டி டிஎன்பிஎஸ்சியை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் எஸ்எஸ்சி ஜேஇ, அன்னைக்கு கூகுள் மீட்டில் இருக்கிறப்போ ஒரு நண்பர் ஒரு ப்ரோ வந்து பேசினாரு, கேட்டு ஏன் ட்ரை பண்ண மாட்டேன்றாங்கன்னு தெரியல, இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் ஏன் எழுத மாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்லாம் டெக்னிக்கலுக்கு நமக்கு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகள்லாம் தயவு செய்து யூஸ் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெகுலரான அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் கட் ஆஃப் அப்படின்னு சொல்லலை, இதுதான் கட் ஆஃபாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லி முடிச்சுக்கிறேன். ஸோ மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கட் ஆஃப் வந்து எல்லாருக்கும் பொதுவாக தான் நம்ம ஜென்ரலாக தான் சொல்லியிருக்கோம், சரியா? ஆஃப்டர் ஆன்சருக்கு நம்ம ஒரு அனலைஸ் வீடியோ கண்டிப்பாக போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, நன்றி.